வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 20th March post market போட்டு பார்த்தரலாம். Market பட்டாசு கிளப்பிட்டு போயிட்டு இருக்குது. அதாவது 23,000 வந்து 23,100 ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு, ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குது. 23,200 நியர்லி வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஒரு ஸ்ட்ராங்காக Market வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஏசியன் Market எல்லாமே வந்து வீக்காக இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. யூரோப் Market அண்டு யூஎஸ் ஃபியூச்சரும் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம Market வந்து ஒரு செம புல்லிஸாக வந்து இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ ஃபர்தராக Market எப்படி இருக்கும்? நான் வந்து என்னுடைய மியூச்சுவல் ஃபண்டில் சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். அதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். சம் Stocks இப்போ கரண்ட் லெவல்லையும் வந்து அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதாவது எஸ்டர்டே வந்து என்னுடைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஆர்மியில் ஒருத்தர் வந்து 15-17 லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டாரு, அவர் வந்து எனக்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆர்மியில் இருக்கிறவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டு ரிலேட்டடாக எதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நான் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று அந்த வீடியோலாம் போட்டுட்டு நான் நைட்டு வந்து மெயில் மோஸ்ட்லி வந்து செக் பண்ண மாட்டேன். இன்னைக்கு மார்னிங் என்னுடைய மெயில் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆல்மோஸ்ட் 50 மெயில்ஸ் வந்திருக்குது. அந்த 50 பேருமே வந்து ஆர்மியிலேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. சார், நான் வந்து ஆர்மியில் லடாக்கில் இருக்கிறேன், ராஜஸ்தானில் இருக்கிறேன், குஜராத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபோட்டோ, ஐடி கார்டு இதெல்லாமே, அதாவது இந்த லிக்கர் வாங்குறதுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஐடி கார்டு எல்லாமே போட்டு எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அப்போ 50 பேர், அதாவது ஆர்மியில் 50 பேர் என்னுடைய வீடியோ பார்ப்பாங்கன்னு இருக்குது. ஓகே, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது என்னோட வீடியோ பார்க்குறாங்க அப்படிங்கும்போது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 50 பேர்த்துல 40 பேர் வந்து OptionTrading பண்ணியிருக்கிறாங்க. OptionTrading பண்ணி குறைந்தபட்சம் 3 லட்ச ரூபா, அதிகபட்சம் 20-25 லட்ச ரூபா வரையும் லாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆர்மியில இருந்துகிட்டு நீங்க பார்டர்ல சிக்னலே கிடைக்காத ஏரியால இருந்து நீங்க எப்படி OptionTrading பண்ணீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எனிவே, அதுக்கெல்லாம் நான் ரிப்ளை கொடுக்கல, ஒன் பை ஒன்னாக தான் நான் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் மெசேஜ், அதாவது என்னுடைய யூடியூப்ல வந்து வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் மோர் தென் 100 மெசேஜ் வந்துருக்குது, எல்லாம் ஆர்மியில் இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஓகே, நிறைய பேர் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறீங்க. நான் வந்து என்னுடைய தாட்டை வந்து நான் மாற்ற விரும்பல. அவங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எதில் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஃப்ரீ சர்வீஸ் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா நமக்காக அவங்க வந்து பார்டரில் உயிரை பணையம் வச்சு ஒர்க் பண்ணும்போது நம்ம அவங்களுக்காக இதை பண்ணலைன்னு என்ன அர்த்தம்? ஓகே, ஸோ இந்த ஒரு டிவி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த 90s கிட்ஸுக்கு அதிகமாக தெரியும். சிவராஜ் சித்த வைத்தியசாலைன்னு ஒருத்தர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாரு. ஏன்டா கண்ணுங்களா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து சொல்லுவார் பார்த்தீங்களா? அது மாதிரி இப்போ நான் சொல்கிறேன், OptionTrading பண்ணாதீங்க, பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஓகே, அந்த மாடுலேஷன் நான் சொல்கிறத பார்த்தா நேற்று என்னுடைய வீடியோ பார்த்துட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னா அப்படி, அந்த சிவராஜ் சித்த வைத்தியசாலையில் ஒரு பேசுகிற மாதிரியே நீ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னா அப்படியா, எனக்கு உடனே அந்த தாட் வந்துருச்சு. ஓகே, இப்போ போஸ்ட் Market ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். எஸ்டர்டே யூஎஸ் Market நல்லாவே க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஃபெட் ஈவெண்ட்டு ஆஸ் எக்ஸ்பெக்டட் அவங்க வந்து ஃபெட் ரேட் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாங்க. 4.5% தான் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாங்க. பட் அவங்க ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஆல்மோஸ்ட் டோவிஸ் கமெண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, இந்த வருஷத்துல 2 மோர் ரேட் கட் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. பட் இந்த வருஷம் எண்டில் தான், ஓகேங்களா, மோஸ்ட்லி வந்து நவம்பர் அண்ட் டிசம்பரில் தான் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்கமிங் வர ஈவெண்ட் எல்லாமே வந்து நாங்கள் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுறோம், Inflation எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோவிஸ் கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த கமெண்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் யூஎஸ் Market வந்து ஹையில் க்ளோஸாக இருக்குது. அதாவது டவ் வந்து 0.92%, Nasdaq index 1.4%, S&P 500 1% around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னொன்று ஒரு பெரிய முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம சின்ராசு யாரு, ட்ரம்ப், அவர் வந்து சைலண்டாக இருக்கிறாரு. அது வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, Market ஏறிட்டு இருக்கும். ஸோ நாம் எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ இப்போ ரீசெண்டாக நல்லாவே ஏறி இருக்கும், நியர்லி 5% அரௌண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்படிங்கும்போது நம்ம அவருக்கு ஒரு thanks சொல்லணும்ல, மிஸ்டர் ட்ரம்ப் அவர்களே ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் உங்கள் திருவாயை ஏப்ரல் 2ஆம் தேதி வரையும் அப்படியே சைலண்டாகவே வச்சுக்கிட்டு இருங்க. Market எங்கள் Nifty ஒரு 24,000க்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் திருவாயை ஓப்பன் பண்ணுங்க, அப்போ ஒரு 500 பாயிண்ட் இறங்கிட்டு மறுபடியும் Market ஏற ஆரம்பிச்சிடணும், ஓகேங்களா அப்படின்ட்டு நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு தான் இருக்கணும். ஓகேங்களா, என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துக்கலாம். ஓகே, யூஎஸ் Market நல்லாவே எஸ்டர்டே வந்து க்ளோஸ் ஆச்சு. பட் ஏசியன் Market நீங்கள் மார்னிங் பார்க்கும்போது மிக்சரில் இருந்துச்சு. ஆனால் க்ளோஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வீக்காக க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் 2.5% டவுனில் போயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் 1%, ஜாப்பனீஸோடைய நிக்கி வந்து 0.25% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty நீங்களாம் என்னமா பண்ணிட்டு போங்கடா, நான் கருஞ்சிறுத்த கன் மாதிரி நிற்பேன் அப்படின்ட்டு 100 பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 23,000 ஓப்பன் ஆகும்போது அங்கேருந்து நல்ல ஒரு ரேலி 23,100க்கு வந்துச்சு. அதாவது இந்த 23,000 கால் ஆப்ஷனில் ஹியூஜ் OpenInterest இருந்துச்சு. ஓப்பனிங்லேயே 100 பாயிண்ட் அப்பில் ஓப்பன் ஆனதுனால 23,000 கால் ரைட்டர்ஸ் அவங்க வந்து அக்ரெசிவாக அவங்களுடைய ஷார்ட்டை வந்து ஸ்கொயர் அப் பண்ணாங்க. Market இன்க்ரீஸ் ஆச்சு. 23,100 காலில் OpenInterest அதிகமாக இருந்துச்சு. மறுபடியும் 23,100 கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ட்ரபுள் ஆச்சு. அவங்க ஸ்கொயர் அப் பண்ணாங்க 23,200.
ஸோ ஆப்ஷன் கால் ரைட்டர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து பிக் ட்ரபுள் ஆகிருக்கும். புட் ரைட்டர்ஸுக்கு நத்திங் டு வரி, நல்லாவே ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. Bank Nifty 49,800 to 50,000. இந்த பேங்க் Nifty இப்போ யாருமே கண்டுக்கிறது இல்லைங்க, அதனால மூவ்மெண்ட்டே இல்லை. 50,000 இருக்கிற இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு 300 பாயிண்ட் தான் மூவ்மெண்ட்ல இருந்துச்சு. இதே வீக்லி எக்ஸ்பைரியில இருந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு 700-800 பாயிண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. ஸோ இந்த பேங்க் Nifty இப்போ வந்து யாருமே எதுக்குமே கண்டுக்கிறது இல்லை, ஒரு வேல்யூ பார்க்கறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 900 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1.19%, 76,348ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 283 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1.24%, 23,190ல வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது Nifty இந்த லாஸ்ட் 4 செஷனில், அதாவது இந்த வாரத்தில் Monday, Tuesday, Wednesday and Thursday, இந்த 4 நாளில் மட்டும் 800 பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் ஃப்ரைடே Nifty க்ளோஸ் ஆனது 22,400 அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆச்சு. இன்னைக்கு வந்து 23,200. ஸோ 800 பாயிண்ட்ஸ் இந்த 4 நாளில் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்து 200 பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாருடைய போர்ட்ஃபோலியோ நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கும். பேங்க் Nifty இந்த லாஸ்ட் 4 செஷனில் 1700 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக எஸ்டர்டே மட்டும் 1000 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு பொறுத்தவரையும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து அவ்வளோவா ஒரு என்ன சொல்றது, அவ்வளோவா ஒரு மூவ்மெண்ட் இல்லை, ஸ்லைட்லி ஹைல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு பொறுத்தவரையும் இண்டெக்ஸில் ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக சொல்லணும்னா Reliance, HDFC bank, ICICI bank, Bharti Airtel, so இவங்க மட்டும் தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறாங்க. மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை வந்து சைலண்டாக இருக்குது. இண்டெக்ஸ் வந்து சைலண்டாக இருக்கும்போது மிட் அண்ட் ஸ்மால் கேப்பு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். எனிவே Market ஹையில் க்ளோஸ் ஆகுது, அது வரையும் நம்ம வந்து காலர் தூக்கிக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது 13 செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக வந்து IT sector around 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரைட், இதுதான் post market report. Brent crude அதாவது $71 பெர் டாலருக்கு வந்துருக்குது. யூஎஸ் 10 இயர் ஈல்டு வந்து 4.24ல இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 103.4ல இருக்குது. இன்னைக்கு வந்து Rupee ஆல்மோஸ்ட் 2 மந்த் ஹைக்கு வந்துருக்குது, அதாவது 86.2 அரௌண்ட் வந்துருக்குது. ஸோ ஒரு நம்ம Rupee வந்து நல்லாவே அப்ரிசியேட் ஆகிட்டு இருக்குது. நல்லா பாருங்க, Market இறங்கிட்டு இருக்கும்போது Rupee வந்து டிப்ரிசியேட் ஆகிட்டு இருந்துச்சு, 88 அரௌண்ட் வந்துச்சு. டாலர் இண்டெக்ஸ் 110ல இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக வேற என்ன, US 10 year bond yield 4.6 4.7க்கு வந்துச்சு. ஸோ இது எல்லாமே நடக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய வொலட்டிலிட்டி இண்டெக்ஸ் 16 17ல இருந்துச்சு, Market இறங்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா Market இறங்குது. இப்போ வந்து டாலர் இண்டெக்ஸ் 103க்கு வந்துருச்சு. Rupee வந்து அப்ரிசியேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து US 10 year bond yield குறைஞ்சிருக்குது. இது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்போது Market இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிங்க் இருக்குது. அதனால வந்து இது எல்லாமே வந்து வாட்ச் பண்ணிக்கணும். ஓகே, கோல்டு வந்து $3050 பெர் அவுன்ஸுக்கு போயிருக்குது. ஆல் டைம் ஹை இன்றைக்கும் வந்து டச் பண்ணிக்குது. கோல்டு பாட்டு போயிட்டே இருக்குதுங்க, நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது. ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் அவ்வளோதான். ஓகே, இனிமேல் வந்து சம் ஸ்டாக் பற்றி ஒவ்வொரு வீடியோலையும் வந்து டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவாக வந்து 4 ஸ்டாக்கை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ITC hotels. இந்த ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து ஐடிசிலேருந்து டிமெர்ஜ் பண்ணிட்டு கொடுத்தாங்க. 180 ருபீஸ் வந்துட்டு 160 வந்துட்டு இன்றைக்கி வந்து 180ல் இருக்குது. ஸோ இந்த ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து 180 175 அரௌண்ட் இருக்குது. ஸோ இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைங்க ஐடிசி ஹோட்டல்ஸை. அதே மாதிரி சிடிஎஸ்எல் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு சிடிஎஸ்எல். இந்த சிடிஎஸ்எல் ரீசெண்டாக வந்து லிஸ்டிங் ஸ்ப்ளிட் பண்ணாங்க. ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் அதாவது ஃபஸ்ட்டு 3000 ருபீஸில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க, 1500 வந்துச்சு. அங்கேருந்து மறுபடியும் 2000க்கு போச்சு. இப்போ வந்து 1100, 1050, 1100 வந்துட்டு இப்போ வந்து 1150 அரௌண்டில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த சிடிஎஸ்எல் இந்தியாவில் இருக்கிற டெபாசிட்ரி சர்வீஸில் லார்ஜஸ்ட் டெபாசிட்ரி சர்வீஸ். அது மட்டும் இல்லாமல் என்எஸ்டிஎல் இப்போ மோஸ்ட்லி வந்து April end or May month வந்து லிஸ்டிங் வர போகிறாங்க. ஸோ அவங்களுடைய ப்ரைஸ் வந்து அதிகமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா இது வந்து நான் ஸ்டாப்பாக ஏற ஆரம்பிச்சிடும். அவங்க லிஸ்டிங் வர ஆரம்பிச்சாவே இதுவும் ஏற ஆரம்பிச்சிடும். அதனால சிடிஎஸ்எல்லும் வந்து நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸ் 750 ரூபா 800 ரூபா போன ஸ்டாக்கு நல்லாவே இறங்குச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து அந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்து பிளட்ஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சம் இஷ்யூஸ் வந்துச்சு. இல்லை நாங்கள் வந்து இவ்வளோதான் பிளட்ஜ் பண்ணிக்கிறோம்னு அவங்க ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டவுன்ஃபால் வந்துச்சு. அதாவது மறுபடியும் வந்து பிளட்ஜ் பண்ணிக்கிறாங்கன்ட்டு, இல்லை நாங்கள் பிளட்ஜ் பண்ணல அப்படின்னு ப்ரொமோட்டர்ஸ் ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க. இப்போ வந்து 430 450 ருபீஸ் அரௌண்டில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸும் வந்து டாமினேட் பண்ணலாம் ஃபார் the long டேர்முக்கு. அதுக்கடுத்து வந்து INDIGO. INDIGO பொறுத்தவரையும் 26,000 Nifty இருக்கும்போது ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிச்சு. 5030 என்னமோ வந்து பிரேக் பண்ணிச்சு. இன்னைக்கு அகைன் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் Nifty வந்து 23,200 இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து சிஎல்எஸ்ஏ அவங்க வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க, அவங்களோட டார்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ரீசெண்டாக வந்து இண்டிகோவுடைய மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரிலையும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு கமெண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது இண்டிகோவும் வந்து ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். எஸ்டர்டே வந்து ஜெஃப்ரிஸ் அப்படிங்கிற கம்பெனி வந்து இன்னும் கப்புள் ஆஃப் மந்த்தில் NSE அதாவது Nifty 50யில் வந்து இண்டிகோ வந்து ஆட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 4 ஸ்டாக்கும் நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு அக்யூமுலேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வேற முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதானி குரூப் ஆஃப் கம்பெனி அவங்க வந்து ஒயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ் அதில் வந்து அந்த பிஸ்னஸில் உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. அந்த நியூஸ் வந்தோடனே இன்னைக்கு வந்து KEI industries, Polycab, Havells, Finolex cables இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். இப்போ ரீசெண்டாக வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் அவங்களும் வந்து நாங்கள் வந்து கேபிள்ஸ் அண்ட் ஒயர்ஸ் பிஸ்னஸில் உள்ள வரோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கேபிள்ஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து நல்லாவே இறங்குச்சு. இப்போ அகைன் வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனி. ஓகேங்களா? ஓகே, பேடிஎம் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 5% டவுன் ஆயிருக்குது. ஜெஃப்ரிஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது லாஸ்ட் இயர் வந்து அவங்களுடைய டிரான்சாக்ஷன் வந்து குறைஞ்சி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் அவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து ரொம்பவும் லோவாக கொடுப்பாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதனால பேடிஎம் 5% அரௌண்ட் வந்து டவுனில் போயிருக்குது. ஓகேங்களா? ரைட். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 200 பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து டவுனில் தான் இருக்குது. அதாவது ஜெர்மனி டேக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 1.5% டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஈவெண்ட் பொறுத்தவரையும் இன்னைக்கு தேர்ஸ்டே முக்கியமான ஈவெண்ட் எதுவும் இல்லை. யூஎஸ்ஏல வந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா தான் வரப்போகுது. ஃப்ரைடே மார்னிங் 5 o'clock வந்து ஜப்பானோடைய Inflation இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற Inflation 4%, expectation 4.2%. 4.2%க்கு மேலே வந்துச்சு அப்படின்னா ஜப்பான் Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபர்தராக அங்கே வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில். ஸோ 4% கீழே வந்துச்சுன்னா நத்திங் டு ஓரி. ஸோ ஜப்பானோட Inflation நாளைக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டேட்டா. ஓகேங்களா? ரைட். இப்போ Market எப்படி இருக்குது, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய மியூச்சுவல் ஃபண்டில் சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறேன். அதாவது என்ன மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் நான் சொல்லிடுறேன். அதை சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். லாஸ்ட் செப்டம்பர் எண்டில் ஒரு வீடியோ ஒன்று நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லை அப்படின்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், இல்லை அதில் போயிட்டு பாருங்கள். மந்த்லி ஆர்எஸ்ஐ 80ல் இருக்குது, 80 எபோவுக்கு மேலே இருக்குது. இந்த மந்த்லி ஆர்எஸ்ஐ 80 எபோவுக்கு மேலே இருக்கும்போது எல்லாமே வந்து Market வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்குது அப்படின்னு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். Nifty 26,000 ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கும்போது அந்த வீடியோ போட்டுட்டு 25,800 அரௌண்டில் வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆகும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய மியூச்சுவல் ஃபண்டில் 40 to 60% ஃபண்டை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆக்டிவ்ல இருந்து லிக்விடுக்கு நான் வந்து ஸ்விட்ச் பண்ணேன். ஓகேங்களா? அதாவது டெப்ட்டுக்கு நான் வந்து ஸ்விட்ச் பண்ணேன். அப்போ இருந்த என்ஏவியை வந்து நான் வந்து லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிட்டு இப்போ Market வந்து எப்போ வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆகுதோ அப்போ வந்து அதை வந்து மறுபடியும் வந்து ஆக்டிவ் ஃபண்டுக்கு கொண்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஒரு 1 month before, 1 month 1.5 month before 24,800க்கு மேலே Nifty க்ளோஸ் ஆச்சுன்னா நான் வந்து ஆக்டிவ் மாற்றலாம் அப்படின்னு நான் வந்து வெயிட் பண்ணேன். பட் ஒரு நாள் வந்து 24,800 வந்துட்டு பட் க்ளோஸ் ஆக கிடையாது, அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு. ஓகே, வெயிட் பண்ணலாம், கன்ஃபர்மேஷன் கிடைக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணேன். கன்ஃபர்மேஷன் கிடைக்கவே இல்லை. 24,800. அதுக்கப்புறமா வந்து 23,800 வந்துச்சு. அப்போது வந்து கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அதுக்கப்புறமா இப்போ வந்து என்னுடைய ட்ரிகர் பாயிண்ட்டு இப்போ கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குது. 23,100க்கு மேலே Nifty க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இன்னைக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்டை நான் எவ்வளோ வந்து நான் டெப்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணணும்னா அது எல்லாமே வந்து ஆக்டிவ்க்கு நான் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இன்றைக்கி தான் நான் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அது வந்து நான் வந்து அரௌண்ட் 1 o'clock நான் பண்ணிட்டேன். ஸோ பிஃபோர் 2 o'clock பண்ணோம் அப்படின்னா அது வந்து இன்றைக்கி என்ஏவிக்கே வந்து மாறிடும். அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டேன். அதுதான் உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து ஸ்விட்ச் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் மறுபடியும் நீங்கள் வந்து ஸ்விட்ச் எப்போ பண்ணுறீங்களோ அப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து எல்லாமே வந்து ஆக்டிவ்க்கு நான் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டேன். இது வந்து என்னுடைய பர்சனல் எம்எஃப்ஐ. ஓகேங்களா? பட் என்னுடைய எம்எஃப்ல வந்து 25% வந்து Nasdaq ஃபண்டில் இருக்குது, 75% தான் வந்து இந்தியன் Market டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் வந்து Share பண்ணிட்டேன். இப்போ நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிளியர் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குது, நல்லாவே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், நான் வந்து 21,900 to 22,000 ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அங்கேருந்து Market வந்து பவுன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரீசெண்டாக இந்த ஒரு வாரமாகவே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், Market டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் சைன் இருக்குதுங்க. போன வாரம் யூஎஸ் Market இறங்கி இருக்கும்போது நம்ம Market ஏறிட்டு இருக்குதுங்க, நல்லாவே இருக்குது, நிறைய பாசிட்டிவ் சைன்லாம் இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட நியூஸ் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் அதை சொன்னேன்னு வச்சுக்காங்க, நீங்கள் நிறைய பேர் வந்து டேய் Market ஏறிடுச்சுடா இப்போ நீ வந்து கதை கதையாக சொல்லுவ அப்படின்ட்டு உங்க என்ன சொல்றது, இது வந்து ஜென்ரலாக வர்ற தாட்டு தான். நீங்கள் போய் அப்படி ஏதான ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய பாஸ்ட் வீடியோவில் போய் பாருங்க. இந்த ஒரு 10 நாள் வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் என்னென்ன கண்டென்ட் போட்டிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ Market வந்து நல்லாவே இருக்குது. நான் லாஸ்ட் வீக் வந்து அதே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த 22,000க்கு கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது க்ளோஸ் ஆகக்கூடாதுன்னு நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். பட் Market நல்லாவே பவுன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங் கிளியர் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ இந்த ரேலி அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படின்னா இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது அதாவது அனதர் 600 பாயிண்ட்ஸில் வந்து ரெசிஸ்டன்ஸே இல்லை, 23,800ல தான் இப்போ வந்து அனதர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ 800 பாயிண்ட் ஏறிடுச்சு Nifty. நாளைக்கு 200-300 பாயிண்ட் ஏறுமா அப்படின்னா சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 400, அதாவது 800 பாயிண்ட் ஏறி இருக்கும்போது அதில் 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுங்க, 400 பாயிண்ட். அப்போ இப்போ 23,200 அப்படின்னா 400 பாயிண்ட்ஸ் போது 22,800 வரையும் வரலாம். ஓகேங்களா? ஏதாவது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வருது அப்படின்னா 22,800 வரையும் வரலாம். வந்துட்டு மறுபடியும் Market ஏறும்போது இந்த ஹையை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இன்னமும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ Market வந்து நான் ஸ்டாப்பாக ஏறும் அப்படின்னு நான் சொல்ல வர கிடையாது. Market இங்கேருந்து இறங்குனா 22,800 வரையும் வரலாம். அதாவது 800 பாயிண்ட் ஏறினதுல 50% ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கும்போது 22,800. ஸோ அது வரையும் வரலாம். பட் Market வந்து நல்லா இருக்குது. ஓகே, நல்லாவே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, நல்லாவே வந்து பாசிட்டிவ் சைன் கொடுத்துருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ், அதாவது ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 23,800 தான். அதாவது பொசிஷனால சொல்கிறேன். இன்ட்ராடேக்கு நீங்கள் பார்க்கும்போது 23,300 to 350 வரையும் போகும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,000 வந்து 22,800. இது வந்து பொசிஷனால சொல்கிறேன். ஓகேங்களா? ஃப்ரைடே எப்போவுமே நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே கிடையாது, மோஸ்ட் ஆஃப் the Friday வந்து நம்ம Market வந்து இறங்கிட்டு தான் இருக்குது. ஒரு ஃப்ரைடேவாக தான் இருக்குது. நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. பட் நாளைக்கு அப்படியே இறங்கினாலும் ஒரு பெரிய ஒரு அக்ரெசிவான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. 85% இருந்தவங்க இன்னைக்கு வந்து 75, 76% வந்துட்டாங்க. 10% அவங்க வந்து ஷார்ட்டை வந்து ஸ்கொயர் அப் பண்ணிட்டாங்க. செல்லிங் பவர் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து பையிங்கில் இருந்தாங்க. எஸ்டர்டே 1000 க்ரோர் அரௌண்ட் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்களுடைய செல்லிங் ஃபிகரை வந்து குறைச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு ஃப்ரைடே Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த Nifty யோட டே கேண்டில் பாருங்க, இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைனு. இந்த ட்ரெண்ட் லைன் வந்து செப்டம்பர் 27 வந்த ஹை, அதுக்கப்புறமா வந்து டிசம்பர் 13, பிப்ரவரி 5, இங்கே எல்லாமே வந்து இந்த ப்ரீவியஸ் ஹை, அந்த ட்ரெண்ட் லைன் ஹைக்கு மேலே போகவே கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் டைமாக இன்னைக்கு வந்திருக்குது. மார்ச் 20 வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. ஸோ இப்போ இந்த லைனை வந்து கிராஸ் பண்ணிட்டு அகைன் வந்து மேலே போகணும். ஆல்ரெடி மேலே தான் க்ளோஸ் ஆயிருக்குது, நத்திங் டு வரி. ஸோ இந்த லைனுக்கு மேலே போகும்போது இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ், ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 23,800. இது வந்து பிப்ரவரி 5 வந்த ஹை. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போ இருக்கிற ஆஸ் ஆஃப் now இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இது வந்து பொசிஷனலாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இன்ட்ராடே பேசிஸில் பார்க்கும்போது இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 23,315 வந்து 23,400ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,015 வந்து 23,000ங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரைடே அன்னைக்கு. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க் Nifty வந்து அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இது வந்து எப்போ க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னா லாஸ்ட்டு டியூஸ்டேவே வந்து அதுக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இப்போ க்ளோஸ் ஆயிருக்குது. இது மாதிரி வந்து Nifty போச்சுன்னா எப்படி இருக்கும்? இன்னும் பட்டாசாக இருக்கும்ல. ஓகே, இப்போ பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பொசிஷனலாக 50,500 50,600. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 49,800. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.